சத்தீஸ்கர் மாநிலம் தம்னார் பகுதியில் பெண் காவலர் ஒருவர் கும்பலால் தாக்கப்பட்டு அவமானப்படுத்தப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. சத்தீஸ்கரின் ராய்கர் மாவட்டத்தில் உள்ள தம்னார் பகுதியில் பணியில் இருந்த பெண் காவலர் ஒருவரை ஆத்திரமடைந்த ஒரு கும்பல் வழிமறித்து தாக்கியிருக்கு. அந்த பெண் காவலரின் ஆடைகளை களைந்து அவர்களை தரக்குறைவாக நடத்தியதோடு உடல் ரீதியாகவும் துன்புறுத்தியிருக்காங்க. அப்போது அந்த பெண் காவலர், சகோதரர், தயவு செய்து என்னை விட்டுவிடுங்கள், நான் இனி இங்கே வரமாட்டேன் என உயிருக்கு பயந்து கதறி அழுது மன்றாடி அங்கிருந்தவர்களின் நெஞ்சை உருக்குவதாக அமைஞ்சிருக்கு. இந்த சம்பவம் தொடர்பான வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வரும் நிலையில் மாநிலத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து விட்டதாக எதிர்க்கட்சிகள் கடும் கண்டனமும் தெரிவிச்சிருக்கு. சீருடையில் இருக்கும் ஒரு பெண் காவலருக்கே பாதுகாப்பு இல்லை என்றால் சாதாரண பெண்களின் நிலை என்ன என்ற கேள்வி எழுந்திருக்கு. பாஜக ஆளும் இந்த மாநிலத்தில் நிலக்கரி சுரங்கங்கள் மற்றும் கார்ப்பரேட் நலன்களுக்காக பழங்குடியின மக்கள் மற்றும் காவலர்கள் நசுக்கப்படுவதாக குற்றச்சாட்டுகள் எழுந்திருக்கு. இது தொடர்பாக காவல்துறை உயர்மட்ட விசாரணைக்கும் உத்தரவிடப்பட்டிருக்காங்க. ஸோ அந்த தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் டெய்லி நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும்.